கொல்லப்புறத்துக்கு தூக்கிட்டு போய் கழுத்தை குடிசிக்கு அனுப்புறத குத்துச்சண்டை சொல்லித்தரேச்சு உடம்புல இருக்க ரத்தம் போறா மூக்கா வந்துருச்சு ஏன் கேட்க முடியல சின்ன பண்ணி அவளிய சின்ன பண்ணி அவளிய வந்து சத்தம் போடுறான் எழுதுறான் தானே எடுத்து அடிக்கிறான் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இதுக்கு தண்டத்துக்காக நீ ஏன் இங்க தீனி போடுற அங்க அனுப்ப அவங்களாலதான் ஐயா எனக்கு தலைவரி உட்காருங்க என்ன பண்ண இந்த குடிசையை ஒழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்களேன் இந்த பயலங்க தூங்குற சமயம் பார்த்து கொளுத்த வேண்டிய இடம் ஏண்டாடா கொளுத்தறது தெரியும் எரிக்கிறது தெரியுமே இருந்துட்டு இருக்க பெரிய பண்ண இதுக்கெல்லாம் நான் ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன் சாம்ராணி போறேன்டா நிக்கிறியா கழுத அது சரியா அந்த தலைவலிக்கு மருந்து ஆமா மேசியை வளர்த்துருக்குறீங்க அறிவும் வளர்க்க மாட்டேங்கிறீங்க இந்த மாணிக்கப்பயன் தங்கச்சி காவேரி கல்யாணத்துக்கு ரெண்டாயிரத்து கொடுத்து மூணாயிரத்துக்கு எழுதி வாங்கிட்டீங்களே அந்த ப்ராமிச்சர் நோட்டு நம்ம கைவசம் தானே வச்சிருக்கீங்க வச்சிருக்கே ஐயா அதை வச்சுக்கிட்டு இந்த நாக்கை வலிக்கிறதா ஐயய்யய்யய்யய்யய்யோ நாக்கை வலிக்கிறதுக்கு வேப்ப கூச்சி தான் வேணாம் பேப்பர் வச்சு நாக்க வடிக்க கூடாது பெரிய பண்ணு இத பாருங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அசலும் வட்டியுமா கொடுக்கல நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாதுன்னு ஒரு கலை கறக்க வேண்டியதான கிரியடா சாம்பிராணி போடண்டா யோ அந்த பரதேசி பையன் எங்கையா கொடுக்க போறான் ஒளியேன்னு அரைஞ்சிருவேன் இன்னொருத்தர் பெரிய பண்ணி யாருக்கே பாக்குறேன் ஒண்ணு பணத்தை கொடு இல்ல பக்கத்துல இருக்க சாசனம் பண்ணி கொடு அப்படின்னு கழுத்த நெருக்க வேண்டியதான ஐயா கண்ணு கழுத்த யோசனை நல்லா தான் இருக்கு இதுக்கு அந்த திமுரு பிடிச்ச மாணிக்க பையன் சம்மதிக்கணுமே அடேய் அடேய்

சின்னப்பண்ண சிங்காரத்துக்கிட்ட யோஜனை கேட்கணுங்கிறது சாம்ராணே வெத்தலை போட்டு நானு இது வரைக்கும் யோசனை சொல்லி யாருமே வீண் போனதில்லை நான் யாருக்கு சொல்றதும் இல்லை ஏதாவது பெரிய பண்ண நீ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லித்தான் உனக்கு நான் யோசனை சொல்றேன் நீங்க யோசனை சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை ஐயா கண்ண அப்பா காலை பிடிக்கும் போது ரகசியமா கேட்பான் அழுவான் எஜமா காப்பாத்துங்கம்மா அப்பா மனசு மாறி நீங்க சொன்னதெல்லாம் மறந்துடுவார் மறந்துட்டா காலம் பூரா அவசிய பக்கத்துல ஓட்ட குடிச்சு இருக்கிறது நமக்கு தான் அவமானம் அசிங்கல் அதை மறந்துட கூடாது முடிவு கட்டுறேன் ஐயா

அது ஒரு சவுந்தர பக்கிட்டு காரை கழு தெரியல புழுதி புழுதி கிளப்பற மொத்தத்துல உங்க டிரைவர் தெரியல அது சொல்றேன் அவன் பத்து வருஷமா நீங்களும் பஞ்சாயத்து என்ன பிரயோஜனம் நம்ம சொந்த கார் வாங்கியாச்சு அது ஒழுங்கா போறதுக்காக ஒரு புதுரோட பணம் ஏங்க நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கும் போதே ரோட்டை போடுற மாதிரி போட்டு கல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு தார ஊத்துற மாதிரி ஊத்தி கொஞ்சம்

உமக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணி உம்ம படத்தை கர்ணாபரன் எழுதி சொல்லியிருக்கிறேன் மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு தென்னை மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு தப்பா நினைக்காதீங்க குட்டை போறதுக்கு உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் உட்காரதா மாட்டேன் சுடும் இது என்ன நமக்கு புதுசா வழக்கமா நம்ம பண்ணல ஊரை கூட்டுங்க கூட்டி வந்து ஜனங்க மத்திய நீங்க நிக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு மத்த விஷயத்தான் நான் பாத்துக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பணம் டெபாசிட்டுக்கு தாங்க இருக்காதே

இந்த வருஷமும் பஞ்சாட் மூடு எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன் மற்ற விஷயங்களை பத்தி சின்ன பொண்ண விரிவாக எடுத்து சொல்லுவார் ஆமா அவர் நிக்கிறாரு நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காந்து வச்சிடணும் சீட்ல பசங்க யாரும் கரெக்டா பண்ண கூடாது ஒழுங்கா படிக்கணும் நம்ம பெரிய பண்ண பத்து வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கிறாரு என்னத்த கிழிச்சாருன்னு கேட்கலாம் ஒண்ணு கிடைக்கல ஏன் கிடைக்கலன்னா நீங்க கேட்கல அவர் கிடைக்கல

வழக்கப்படி அவர்தான் எலெக்ஷன்ல நிக்கணும் வழக்கப்படி அவர் தான் ஜெயிக்கணும் வழக்கப்படி அவர் தான் பிரசிடன்ட் ஆகணும் இவர்தான் பிரசிடென்ட் ஆயிருக்கணும்னு பட்டை எழுதி வச்சிருக்கா இது என்ன எங்க வீட்டு பரம்பரை சொத்தா உரிமை கொண்டாட இது எலெக்ஷன் ஐயா இந்த முறை நான் எதிர்த்து நிக்க தான் போறேன் கேர்தல்ல பணத்தை போடாத அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல்ல போடு எதிர்பார்க்குறான் உரத்தை இங்க போட்டிருக்கய்யா ஒரு பெரிய மனுஷனை எதிர்த்து நின்னுங்கிற பேராவது எனக்கு இல்ல பார்த்துக்குவோம் தம்பி உனக்கே ஊர் பொல்லாப்பு நீ போய் அவரை எதிர்த்து நிக்கிறதாவது அவதுன்னு இது ஜனநாயக காலம் எலக்ஷன்ல யாரு வேணாலும் யாரும் ஏத்து நிக்கலாம் மயக்க மூடுங்க சில விஷயம் எல்லாம் வெளிய கேட்க கூடாது இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கிறவெல்லாம் எலக்ஷன்ல நிக்கணுமா இல்ல இவர ஏத்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டு இல்ல ஆமா ஆமா எது நிக்க நான் போறேன் நில்லுப்பா உன் ஓட்டே உனக்கு விட போறது இல்ல கை அவர் பொட்டிக்குள்ள போட்டு போற வாய் சின்ன பண்ண என்னையா இது இவனை போய் பெருசா மகிழ்ச்சி பேசிக்கிட்டு இருக்கிறேன் பழப்படியா பெரிய பண்ணு சின்ன பண்ணு சின்ன பண்ணையா பேசாம போயா என்ன சொல்ற அவரு தோத்துட்டாருந்தா நடக்கக்கூடிய விஷயமாடா அப்பா நீ வெட்டிய கனவு காண்ற சரி நான் தோத்துட்டா ஊற விட்டு போயிடணும் சொல்றீங்க அவர் தோத்துட்டா என்ன செய்வார் சொல்லலையே அவரே ஊற விட்டு போ சொல்றியா அவர் என்ன உங்க மாதிரி பரவேசியா அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நல்லா போல எல்லாம் இருக்குது விட்டு போக முடியுமா என்னால பாத்துக்க முடியாது இந்த மண்ணுலேயே பொறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தால்தான் நான் மட்டும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா நீ வெறும் தண்ணியும் காத்தும் நீங்க கஞ்சியே என்ன சொன்னடி யோ சவால்கிறது ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கலையா அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாருன்னு எதோ சொல்லியே அவரை மொட்டை அடிச்சு சொல்றேன் போதுமா நான் இந்த ஊரையே இழக்க போறேன் அவரு கேவலம் இதைத்தாலும் இழக்கப் போறாரு என்ன போறாரு நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவரை உலகத்தை விட்டு அரம்ப முடியுமா சரிப்பா ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தர கொழைச்சிப்போ சரி சவால்கிறது பிச்சகார தரமா இருக்க கூடாதியா எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான் சரி முடிவா அதுவும் நானா சொல்றேன் மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க பஞ்சாயத்து ஆவிச்சு பக்கத்துல ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க நல்லா இருக்கு அவர் தோத்து போயிட்டார் எனக்கு பணம் கொடுப்பாரு நான் தோத்து போயிட்டா இந்த ஊரை விட்டே போயிடணும் அப்படித்தானே அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணு சரியான சவாலா தெரியலையே என்னன்னு எது சொன்னாலும் இது பண்ற உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையா கொடுப்பாரு அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஒரு அளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன் சரி அது சுவால் ஓ திரும்பணே என்னங்க இது என்னங்கய்யா பேச்சு பேசுறீங்க இந்த பைத்தியக்காரங்க ஏதோ உளறாங்கறதுக்காக என்னுடைய பொண்டா பத்தி வச்சு கூடி போய் என்னங்க இது சும்மா பாருங்க பசமா மாட்டிக்கிட்டா வேடிக்கை பாருங்க எனே நீ போத்துட்டா இந்த ஊரை விட்டே ஓடுவேங்குறதுக்கு என்னடா கேரண்டி சொல்லா கேரண்டி எல்லாரும் இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லிட்டா சொல்லுங்கப்பா பன்னியார எ இந்த ஜெயிக்க முடியுமா அவன ஆதரிப்பீங்களா அவன ஜெயிக்க விடுவீங்களா முடிவீங்களா மாணிக்கம் யோசனை பண்றதுக்கே ஒன்னும் இல்ல தட்டுப்பட்டு ஒரு முடிவு பண்ணிட

உங்க நாணயம் பெட்டிக்குள்ள ஏன் நாணயம் வாக்கல நாணயா வாக்கல் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்கணும் தாராளமா எழுதிக்கே பேப்பர் அட்டாம நீ நானா நான் கண்ணாடி கூட்டம் இல்லையா உனக்கு நாட்டாம வேற நினைக்கிறேமா வேண்டாமா சரி சரி கொஞ்சம் அவர் சொருஞ்சவம் சோறு என்ன பாரு கலாத்தா நீங்க கல்யாணம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்க எழுதி கலாதா கல்யாணம் இந்த கல்யாணத்தை எந்த கலாதாவும் நடந்து கூடாதுன்னு சொல்லியா உங்க கூட்டியான்றதே என்ன பண்ண எங்களை ஆசிர்வாதம் பண்ணு என் காய்ச்சால இருந்து அவங்க கொட்டத்தடது கலா காத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு போ ராத்திரி பொருத்துல சாப்பிடு

அவருடைய உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் பயந்து என் பொண்ணு அனுப்ப போறது இல்லையா அவ இங்கே இருந்துட்டு போகட்டும் என் ஆய்வு உள்ள வரைக்கும் அம்மாடி அம்மாடி நான் இவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க நீங்க புரிஞ்சுக்கமா நான் பங்காடி என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது தாங்கவே முடியல